அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனலில் ராசினா என்ன, லக்னம்னா என்ன, லக்னம் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் ஒரு தெளிவான வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்கை நான் இங்கே கொடுக்குறேன். யாருக்காவது அதில் சந்தேகம் இருந்ததுன்னா அந்த வீடியோவை பார்த்து ராசி லக்னம்னா என்ன அப்படின்ற ஒரு புரிதலோட இந்த வீடியோவுக்கு வாங்க. இந்த வீடியோவில் நம்ம பன்னெண்டு லக்னங்கள், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னெண்டு லக்னங்களுக்கும் தனித்தனியாக லக்ன பலன்களை நம்ம சேனலில் சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம். அதன்படி இந்த வீடியோவில் மேஷ லக்னத்துக்கான லக்ன பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். இந்த லக்ன பலன்கள் எதை சார்ந்து இருக்கும், எதை பற்றிலாம் இருக்கும் அப்படின்னா, மேஷ லக்னக்காரங்களோட குணநலன்கள் எப்படி இருக்கும், அவங்க வசிக்கக்கூடிய இடம் எப்படி இருக்கும், அவங்களுடைய குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், அவங்க குடும்பம் குடும்பம் குடும்ப நபர்கள், குடும்ப உறுப்பினர்கள் எப்படி இருப்பாங்க, என்ன தொழில் செய்வாங்க, இவங்களுடைய கல்வி எதனை எதை சார்ந்து அமையும், இவங்களுடைய வேலை தொழில் எப்படி இருக்கும், இவர்களுடைய சொத்து பண வரவு இதெல்லாம் எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி அமையும், குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும், தன்னுடைய உடல்நிலை ஆரோக்கியங்க நிலைகள் எப்படி இருக்கும். சரி, இதெல்லாம் பார்த்துட்டு இதற்கான தீர்வு என்ன, நம்மளுடைய லக்னப்படி என்ன நமக்கு வந்து lucky colour, lucky number, lucky dates அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு கைடு மாதிரி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ யாருமே ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் லைஃப் கைடாக இருக்கும். உங்கள் லைஃப்பில் ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் நடக்கக்கூடிய விஷயங்கள் எந்த மாதிரி இருக்கும், எதை சார்ந்து இருக்கும், அந்த விஷயங்களுக்கு என்ன நீங்கள் சின்ன சின்ன ரெமெடி பண்ணால் வரக்கூடிய தடைகளையும் நீங்கள் தாண்டி உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படின்ற விஷயங்களெல்லாம் நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவை எல்லாரும் பாருங்கள். ஸோ முதல்ல மேஷ லக்னக்காரர்களோட குணநலன்களை பற்றி நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே நீங்கள் எல்லாம் ரொம்ப சாமர்த்தியமாக பேசக்கூடியவங்க, சிக்கனமாக செலவு பண்ணக்கூடியவங்க, சிக்கனமாக யோசிக்கக்கூடியவங்க, சாமர்த்தியமாக சுயநலமாகவும் சில விஷயங்களை சாதிச்சுப்பீங்க.
உங்களுக்கு கண்டிப்பாக முகத்தில் இல்லை தலையில் ஒரு வெட்டு காயம், வெட்டு தழும்புன்றது வந்திருக்கும். பிடிவாத குணம் கொஞ்சம் ஜாஸ்தி. கவிதை, கட்டுரை இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு நாட்டமும் இருக்கும். நீங்கள் பரிசுகளும் பெறுவீங்க. கண்டிப்பாக உங்கள் பெயர் வந்து உங்கள் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலின் புனைப்பெயரோட உங்கள் பெயர் வந்து இருக்கும். நீங்கள் பெயர் வந்து உங்களை கூப்பிடக்கூடிய பெயர், உங்களை அடையாளப்படுத்தக்கூடிய பெயர் வந்து உங்களுடைய தொழில் பெயரும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு வந்து இருக்குங்க. இதெல்லாம் வந்து பொதுவான உங்களுடைய குணநலன்கள். சரி, நீங்கள் வசிக்கக்கூடிய இடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? கண்டிப்பாக நீங்கள் இருக்கக்கூடிய இடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு செம்மண் பூமியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் இருக்கக்கூடிய வீடு வந்து ஒரு பேஸ்மெண்ட் வீடாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறையா இருக்குங்க. இதில் என்னன்னா, உங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டு வீடு பக்கத்தில் ஒரு பெரிய மண்டபம், அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய வீடு, பூட்டிய வீடு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீடு ஒரு பக்கம் செவுரு வந்து பூசாமல் இருக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அரசாங்கம் சார்ந்த இடத்துல ஒரு தனி வீடோ இல்லை ஒரு சொத்தோ அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் எப்போ பாரு ஒரு எலக்ட்ரிசிட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. கண்டிப்பாக புது வீடு கட்டும்போது ஒரு எலக்ட்ரிக் லைன் எடுக்கணும்னா அதில் கூட நீங்கள் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. என்னடா எலக்ட்ரிசிட்டி சம்மந்தமான பிரச்சனை அப்படின்னா, எல்லார் வீட்லேயும் லைட் ரெண்டு வருஷத்தில் ஃபியூஸ் ஆகுதுன்னா உங்கள் வீட்டில் மட்டும் ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஃபியூஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கான பலன்கள். அடுத்து உங்களுடைய குலதெய்வம். இந்த மேஷ லக்னக்காரங்களுக்கு மட்டும் குலதெய்வம் அவங்கக்கிட்ட பேசுங்க. அவங்களுடைய அருள் வந்து எப்போவுமே வந்து இவங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடும் நீங்கள் செய்வீங்க. உங்களுடைய குடும்பம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு அன்பான தாயார் வந்து கிடச்சிருப்பாங்க. கடைசி வரைக்கும் அந்த தாயோட அன்பும் தாயும் உங்கள் கூட இருப்பாங்க. ஆனால் தாய்க்கு உடல்நிலை மட்டும் கொஞ்சம் சரி இருக்காது. கண்டிப்பாக அந்த உடல்நிலையை, ஆரோக்கிய நிலையை வந்து நீங்கள் பார்த்துக்கணும், கவனம் எடுத்துக்கணும். தந்தையோட ரிலேஷன்ஷிப் மட்டும் அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்காது. கொஞ்சம் விரிசலோட தான் தந்தையோட ரிலேஷன்ஷிப் இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் சிப்ளிங்ஸ், கூட பிறந்தவங்க கூட வந்து அந்த அளவுக்கு அட்டாச்மெண்ட்டோட ஃபிட்டோடலாம் இருக்க மாட்டீங்க. ஹாய் பாய் ரிலேஷன்ஷிப் மாதிரி அது வந்து மாறிடும். அவ்வளோ க்ளோஸாக இருக்க மாட்டீங்க. உங்களுடைய தாய் மாமன் இல்லை மாமனார் கூட இருக்கக்கூடிய உறவு முறைகளில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா ஆல்மோஸ்ட் அதனால் ஒரு பிரயோஜனம் இல்லாத ஒரு நிலை தான் இருக்கும். இது வந்து உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள். சரி, அடுத்து கல்வி. கல்வியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்ப கல்வி ப்ளஸ் டூ வரைக்கும் வந்து ரொம்ப சிறப்பாக படிச்சிருப்பீங்க. அதில் எந்த ஒரு தடையோ தாமதமோ நடந்திருக்காது. ஆனால் நீங்கள் ஹையர் எஜுகேஷன், உயர்கல்வி போகும்போது, ஒரு கிராஜுவேஷன் போகும்போது கண்டிப்பாக தடைகளை தாண்டி தான் நீங்கள் அதை படிச்சிருக்கணும். தடைகள் வந்திருக்கும். நீங்கள் வந்து ஒரு வெளி மாநிலம் இல்லை வெளிநாடு அட்லீஸ்ட் நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து தாண்டி ஒரு வெளி இடத்துல போய் தங்கி படிக்கக்கூடிய அமைப்பு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். நல்ல ஒரு படிப்பும் இருக்கும். பட் தடைகள் தாண்ட வேண்டிய ஒரு நிலை. ஓகே, கல்வி முடிஞ்சிடுச்சு. அடுத்து என்ன மாதிரி வேலை தொழில் உங்களுக்கு அமையும்? அதாவது உங்களுக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்ல சேரக்கூடிய வேலை இல்லை முதல்ல தொடங்கக்கூடிய தொழில், இது ரெண்டுமே கொஞ்சம் பிரச்சனையை தான் தரும். முதல் வேலை முதல் தொழில் உங்களுக்கு ஒரு பிரச்சனையை தரும். வேலை நல்லபடியாக அமையும், வேலை இருக்கும். பட் வேலை கொஞ்சம் நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக ஒர்க் பண்ணாலுமே எப்போவுமே அங்கே வந்து உங்களோட பாஸோடைய அழுத்தம் வந்து உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். என்னடா இவர் இப்படி பண்ணுறாரே, நம்மளை டார்ச்சர் பண்ணுறாரே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த ஒரு ப்ரெஷர் வந்து உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதை நீங்கள் தாங்கி தான் ஆகணும். வேலை செய்கிற இடத்துல பெண்களால் சூழ்ச்சி வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டுங்க. உங்களுக்கு வந்து சீருடை பணி, யூனிஃபார்ம் ஜாப்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து இந்த போலீஸ் அந்த மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா வரும், பிரச்சனை இல்லை. பட் இந்த எம்எல்எம்மு, ஷேர் மார்க்கெட்டு, இந்த சீட்டு போடுறது, இந்த செகண்ட் லைன் பிஸ்னஸ்ஸு, இதிலெல்லாம் தயவு செஞ்சு போயிடாதீங்க, பெரிய நஷ்டம் தான் வரும். முக்கியமாக இன்ட்ரெஸ்ட் மணி, இன்ட்ரெஸ்ட்டுக்கு நான் காசு கொடுக்குறேன் அப்படின்னா அதில் நஷ்டம் தான் வருங்க, அதில் லாபம் இருக்காது. பட் கமிஷன் பேசிஸில் நீங்கள் எது பண்ணாலும் அதில் சக்ஸஸ் ஆவீங்க. உங்களுக்கு வந்து கமிஷன் வந்து கண்டிப்பாக நல்லபடியாக கிடைக்கும். எப்போவுமே வந்து நீங்கள் பிஸ்னஸில் ஒரு பெரிய முதலீடோ ஒரு பெரிய பெரிய மிஷின்ஸ் வச்சோ பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணாதீங்க, அது உங்களுக்கு பெருசாக செட் ஆகாது. சரிங்களா? இதுதான் வேலை தொழில் சம்மந்தமான இது. அடுத்தது வந்து உங்கள் கையில் பணம் எப்படி இருக்கும், பணப்புழக்கம் எப்படி இருக்கும், எந்த மாதிரி சொத்து அமையுன்றதை பார்க்கலாமா? சரி, உங்கள் வாழ்க்கையை வந்து ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கலாம். முப்பத்தஞ்சு வயசுக்கு முன்னாடி, முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம். ஸோ முப்பத்தஞ்சு வயசுக்கு முன்னாடி நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு பண நெருக்கடியில் ஒரு இறுக்கமான சூழ்நிலையில் தான் வாழ்ந்திருப்பீங்க. பட் ஆனால் உங்களுடைய செகண்ட் ஹாஃப்னு சொல்லக்கூடிய ஆஃப்டர் தேர்ட்டி ஃபைவ் வாழ்க்கையில் பணம் சேர்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்களுக்கு தேவைக்கு அதிகமான பணம் உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்ககிட்ட உட்காந்துரும். இது வந்து நிதர்சனம். பட் பெருசாக சேவிங்ஸ் இருக்காது. தயவுசெய்து யாருக்குமே ஜாமீன் போட்டு பணம் வாங்கி கொடுக்காதீங்க. அப்புறம் நீங்கள் தான் அந்த பணத்தை கட்ட வேண்டிய நிலைமையும் வந்துடும். கடன் கண்டிப்பாக இருக்கும், கடன் கண்டிப்பாக தீரும், அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? நகை கடன் வாங்காதீங்க, வாங்கினீங்கன்னா அதை மீட்டுறது கஷ்டம். அதே மாதிரி நகை தொலையறதுக்கும் நிறையா வாய்ப்பு இருக்குது, ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. அதாவது உங்களுக்கு பூர்வீக சொத்து இருக்கும், ஆனால் அதனால் எந்த ஒரு பயனும் இருக்காதுங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்கக்கூடிய சொத்துல டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக நீங்கள் வாங்கணும். தனி வீடாக சொத்து வாங்கிறதுக்கான அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அதாவது நீங்கள் ஒரு வாகனம் வாங்குறீங்க, ஒரு வண்டி வாங்குறீங்க அப்படின்னா அதை லோன் போட்டு வாங்குறது உங்களுக்கு யோகமாக இருக்கும். கையில் கேஷ் இருந்தாலுமே ஒரு சின்ன அமௌண்ட்டாவது லோன் போட்டு வாங்குங்க, ரெடி கேஷில் வாங்காதீங்க. ரெடி கேஷில் வாங்குனீங்கன்னா அது உங்களுக்கு அன்லக்கியாக அன்ஃபேவரபுளாக அமையறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வாங்கக்கூடிய வண்டி வந்து ஒரு சாம்பல் கலர்லேயோ இல்லை பச்சை கலர்லேயோ சிகப்பு கலர்லேயோ அமைஞ்சிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணலனாலும் இந்த கலர் கண்டிப்பாக உங்களுடைய வண்டியில் வந்து இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பின்பகுதியில் கண்டிப்பாக கார் வாங்கணுன்ற எண்ணம் வரும், காரும் வாங்கியிருப்பீங்க. இது வந்து உங்களுடைய சொத்து வேலைக்கான பலன்கள். சரி, நம்மளுடைய குணநலன்களை பார்த்துட்டோம். அடுத்தடுத்து கல்வி, வேலை, தொழில், சொத்து, குடும்பம் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். அடுத்து என்ன? நம்மளுடைய திருமணம், அதுக்கடுத்து குழந்தை எப்படி இருக்கும்னு பார்ப்போம். உங்களுக்கு வந்து இந்த மேஷ லக்னக்காரங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து காதல்ன்றது இருக்கும். பட் அந்த ஜோடி வந்து ஒரு பொருத்தம் இல்லாத ஜோடி அப்படின்றதுனால அந்த காதல் வந்து திருமணம் வரைக்கும் போகாது. இதை நீங்கள் வந்து பாசிட்டிவாக தான் எடுத்துக்கணும். இது நல்ல விஷயம். உங்களுக்கு வந்து உங்களுக்கு பொதுவாகவே படித்த வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் வந்து துணைவியாக அமைவாங்க. திருமணத்துக்கு பிறகு மேஷ லக்னக்காரர்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். நல்ல குழந்தைகள் பிறக்கிறதுக்கான யோகங்களும் இருக்கும். குழந்தைகளும் நல்ல ஒரு படிப்போட நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய யோகங்களும் இருக்கும். வீட்டு வேலைக்கு மட்டும் நீங்கள் பெண்கள் வைக்காதீங்க. கண்டிப்பாக அதனால உங்களுக்கு பிரச்சனைகள் வர நிறையா வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் இந்த நேரத்தில் மேஷ லக்னக்காரங்க கேட்டுட்டு இருக்கிறவங்க குழந்தைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை குழந்தை பாக்கியம் இன்னும் இல்லை அப்படின்னா இந்த வீடியோவில் உங்களுக்கான அற்புதமான ஒரு எளிய பரிகாரம் நான் சொல்லியிருக்கேன். தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக அது நூறு சதவீதம் உங்களுக்கு பலன் தரும். சரி, அடுத்து உங்களுடைய ஆரோக்கிய நிலை, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துடலாமா? மேஷ லக்னக்காரங்க வந்து நீரில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். தண்ணி சார்ந்த இடங்கள், தண்ணியில் வந்து நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும். உங்களுக்கு தண்ணியில் ஒரு சிறு கண்டம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இஎன்டி பிரச்சனைகள் வரும். அதனால் முன்னெச்சரிக்கையாக இருங்க. ஸ்கின் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வந்தால் சின்னதாக இருக்கும்போதே அதுக்கு ட்ரீட்மெண்ட், ஸ்பெஷலைஸ்டு ட்ரீட்மெண்ட் எடுத்து அதை சரி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அது பெருசாகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. வயிற்று உபாதைகள், நியூரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் பிற்காலத்தில் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இப்பயே முன்னெச்சரிக்கையாக வந்து நீங்கள் அதற்கான உணவுகளும் உணவு பழக்கங்களையும் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. சரி, இப்போ நம்ம வந்து நிறைய விஷயங்களை பார்த்துட்டே வந்தோம். அதாவது ஒரு சில தடைகளும் நம்ம பார்த்தோம். அந்த தடைகள்லாம் சரியாகி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான ரெமிடிஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து நான் குழந்தையை பற்றி பேசியிருந்தேன். ஸோ குழந்தை வேணும் அப்படின்னு முயற்சி செய்துட்டு இருக்கவங்க ஒன்றும் இல்லை, நீங்கள் சின்னதாக ரெண்டு கோழி வாங்கி வீட்டில் அப்படி விட்டு வளர்த்து விடுங்க. இந்த கலர் கோழிலாம் கிடைக்கும், அது கூட நீங்கள் வாங்கி ஒரு கிலோ கூடையில் போட்டு வளர்த்து விடுங்க. சும்மா ரெண்டு அரிசி இதை தூவி விட்டு அந்த கோழி வாங்கி அடுத்த பத்தாவது மாதத்துக்குள்ளே உங்களுக்கு குழந்தை வரலன்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இது அப்பேற்பட்ட ஒரு எளிய ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகக்கூடிய பரிகாரம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பொதுவாகவே உங்கள் வீட்டில் வந்து பிரச்சனைகளாக இருக்குது, எனக்கு வந்து வீட்டில் ஒற்றுமை இல்லை அப்படின்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு வாசலில் கொஞ்சம் செம்மண், ஒரு அரை லோடு செம்மண் வாங்கி அடிச்சு விடுங்க. இல்லை ஒரு ஐம்பது செங்கலை வாங்கி அடுக்கி விடுங்க. இதை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வர்றதை நீங்கள் படிப்படியாக பார்ப்பீங்க. வாழ்க்கையில் நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, அந்த தொழிலில் வந்து எனக்கு மேல் மேலும் வளர்ச்சி வரணும், இல்லை எனக்கு ஒரு நல்ல படிப்பு வரணும், வாழ்க்கையில் எந்த விதமான ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, தடைகள் வருது அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மேஷ லக்னக்காரங்க செவ்வாய்க்கிழமை என்ன பண்ணணும்னா கத்திரிக்காய், பிரிஞ்சால் இருக்கு இல்லையா, கத்திரிக்காய் வந்து வாங்கிக்கோங்க கடையிலேருந்து. அளவெல்லாம் நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க உங்களோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி. பிரிஞ்சாலை வாங்கி நீங்களே உங்கள் கையால் கட் பண்ணணும். அதை வந்து ஒரு ப எட்டு துண்டா நாலு துண்டா எவ்வளோ முடியுமோ அந்த கத்திரிக்காய் சைஸ் படி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அந்த கத்திரிக்காவை ஆட்டுக்கு கொடுக்கணும். டியூஸ்டேவே கொடுக்கணும். செவ்வாய்க்கிழமை கத்திரிக்காய் பீசஸாக கட் பண்ணி ஆட்டுக்கு கொடுக்கணும். இது மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, உங்களுடைய பலன்கள் என்னன்றதை நீங்களே பார்ப்பீங்க. கண்டிப்பாக ஒரு அபரிவிதமான நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். இந்த ஒரு எளிய பரிகாரங்கள்லாம் நீங்கள் வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும். சரி, நம்மளுடைய வாழ்நாளில் தினம் தினம் நிறையா வந்து நல்ல விஷயங்கள், முயற்சிகளை வந்து நம்ம ஈடுபடுறோம். ஸோ இதுக்கெல்லாம் வந்து நமக்கு பாசிட்டிவான விஷயங்கள் வர்றதுக்கு நம்மளுடைய லக்கியான டேஸு, நம்பர்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல உங்களுடைய லக்கியான டேஸ் என்ன அப்படின்னா, வார நாட்களில் வெட்னஸ்டேவும் சாட்டர்டேவும் மட்டும் நீங்கள் தவிர்த்துடுங்க. மற்ற எல்லா நாட்களும் நான்கு நாட்கள், நான்கு ஐந்து நாட்களும் வந்து உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வந்து அதிர்ஷ்டமான நாட்கள் தான். கலர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெட்டு, ஆரஞ்சு, எல்லோ, இது மூணு கலரும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து லக்கியான கலர்ஸ். நம்பர் பார்த்தீங்கன்னா நைன் அண்டு ஃபைவ். உங்களுக்கு ராசியான நம்பர் வந்து நைன் அண்டு ஃபைவ். நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னுக்கு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஒரு கைட் புக் மாதிரி உங்கள் லைஃப்பில் வச்சுக்கோங்க. சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு எப்போல்லாம் உங்களுக்கு டவுட்ஸ் எந்த பாயிண்ட் ஆஃப் டைமில் க தெரியறதோ அந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம். இது வந்து உங்கள் லக்னத்துக்கான பொது பலன்கள். இது எயிட்டி பர்சன்ட் அக்யூரேசியாக இருக்கும். இன்னும் நீங்கள் இதை வந்து கான்சன்ட்ரேட்டடாக கொண்டு போகணும், என்ன மாதிரி கல்வி அமையும், ஸ்பெசிஃபிக்காக என்ன வேலை அமையும், எந்த டயத்தில் வேலை அமையும் அப்படிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு ஜாதகத்தை காட்டி உங்களுடைய கிரக அமைப்புகளின்படி இப்போ நடந்துகிட்டு இருக்க கோச்சார கிரகங்களின் அமைப்பின்படி காலகட்டத்தை நம்ம நிர்ணயம் பண்ண முடியும். இதில் வந்து என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம், அது எப்போ நடக்கும், என்ன என்ன செஞ்சால் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு துல்லியமான, அதாவது கான்சென்ட்ரேட் பண்ணி உங்களுடைய பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கான தனிப்பட்ட பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒரு நல்ல ஜாதகர், உங்களுடைய குடும்ப ஜாதக ஜோதிடர்கிட்ட உங்களுடைய சுய ஜாதகத்தை காட்டி நீங்கள் இன்னும் ஸ்பெசிஃபிக்காக தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்களை உங்களுக்கு நாங்கள் சொல்லிக்கிட்டே இருப்போம். நீங்கள் மட்டும் இதை கேட்டு பயன்பெறாமல் உங்களை மாதிரி இருக்கக்கூடிய மேஷ லக்னக்காரர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இது ஒரு நல்ல வழியை காட்டட்டும். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். சுகமே சூழ்க. நன்றி.